ஒரு 3 ஸ்லைஸ் ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணலாங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே சூடு பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம் ப்ரெட் க்ரம்ஸ்க்கு. அப்போ கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்குது. ஒரு கப் சாதம் எடுத்துக்கலாங்க. ஒரு கப் சாதம் எடுத்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாங்க. ஒரு வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி, கொஞ்சம் மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் சால்ட் நல்லா பிசைஞ்சிடலாம். சூப்பரான சாதம் கட்லெட்டுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணிடலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சலாம். சூப்பராக இருக்குது. நல்லா இப்படி பிசைஞ்சிடலாம். இது வந்து ஒவ்வொரு உருண்டையாக ஒரு கட்லெட் அளவில், கட்லெட் சைஸுக்கு நல்ல பெரிய உருண்டையாக எடுத்துடலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சாதம் நல்ல பெரிய பெரிய உருண்டையாக இப்படி செஞ்சு வச்சுட்டேன். இதுலேருந்து கட்லெட் சைஸில் அப்படியே தட்டிடலாம். இது வந்து ப்ரெட் க்ரம்ஸில் அப்படியே முக்கிடலாம்.
கடாயில் எண்ணெய், கடாய் சூடாகிடுச்சிங்க. அப்படியே எண்ணெய் தடவி இந்த ஒவ்வொரு கட்லெட்டும் அங்கே அப்படியே வச்சிடலாம். எல்லா கட்லெட்டும் இங்கே சேர்த்தியாச்சுங்க. அப்படியே மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம். நல்லா கட்லெட் நல்லா வெந்துருச்சுங்க. இப்படியே திருப்பி போடலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஊற்றலாம். சூப்பரான சாத கட்லெட் ரெடிங்க. சூப்பரான சாத கட்லெட் ரெடி. பாருங்கள், சூப்பராக இருக்குது. காலைல டிஃபனுக்கு செஞ்சிடலாம். கொஞ்சம் சாதம் இருந்துச்சுன்னா ஒரு உருளைக்கிழங்கு போட்டு காலைல டிஃபனுக்கு செஞ்சுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸில் சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டான கட்லெட், டேஸ்ட்டான கட்லெட்டுங்க. சூப்பரான டேஸ்ட்டான கட்லெட். நீங்களே செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி தொட்டு சாப்பிட்டு சூப்பராக இருக்குதுங்க. செஞ்சு பாருங்கள்.